உதஹியா என்று வரும் பொழுது மிக முக்கியமான ரெண்டு விடயங்களை நாம் விளங்கிக் கொள்வோம். அதில் முதலாவது, உதஹியா கொடுக்கக்கூடியவரோடு நான்கு விடயங்கள் சம்பந்தப்படுகிறது. இரண்டாவது, உதஹியா கொடுக்கக்கூடிய அந்த பிரயாணியோ பிராணியோடு நான்கு விடயங்கள் சம்பந்தப்படுகிறது. இதனை ரத்தின சுருக்கமாக நாம் விளங்கிக் கொண்டால் நாம் பிறரிடம் கேட்க வேண்டிய எந்த விதமான தேவையும் ஏற்பட மாட்டாது. அதில் சுருக்கமாக சொல்கிறேன், உதஹியா கொடுக்கக்கூடியவர் உதஹியா கொடுக்கக்கூடியவரோடு தொடர்பு படக்கூடிய நான்கு விடயங்கள். அதில் முதலாவது, உதஹியா கொடுக்கக்கூடியவர் ஒரு முஸ்லிமாக இருக்க வேண்டும். அவர் பருவ வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். பெண்களுக்கு உதஹியாவுடைய கடமையை நிறைவேற்ற முடியுமா முடியாதா என்று கேட்டால், தைரியம் இருந்தால் அவர்களுக்கும் அழகாக நிறைவேற்றலாம். ஆனால் முஸ்லீம் அல்லாத யாருக்கும் இந்த கடமையை நிறைவேற்றவும் முடியாது, அதில் கூட்டு சேரவும் முடியாது. ஒருவர் முன்வருகிறார், ஒரு அந்நியர், நான் செலவழித்து இந்த உதுஹியாவுடைய கடமையை நிறைவேற்றுகின்றேன் என்றால் உதுஹியாவுடைய கடமை அது நிறைவேற மாட்டாது, அவருக்கு கொடுக்கவும் முடியாது. இதை சுருக்கமாக நாம் விளங்கிக் கொள்வோம். கண்ணியமான சகோதரர்களே, இரண்டாவது எழுதுகின்றார்கள், அன் தகூன நீயத்து ஹாலிசத்தன். இந்த அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த குர்பானுடைய இந்த கடுமையை மன தூய்மையோடு இவர் நிறைவேற்ற வேண்டும். பிறர் பார்ப்பதற்காக வேண்டி இத்தனம் லட்சம் ரூபாய்க்கை செலவழித்து இவர் இந்த கடமையை நிறைவேற்றுகிறார், அல்லது இவர் இந்த நாட்டு ஆடை இந்த நாட்டு மாடை அவர் கொடுக்கிறார் என்று பிரபல்யத்துக்காக வேண்டி கொடுத்தால் அதனுடைய எந்த பிரதிபலனும் கெடுக்க கிடைக்க மாட்டாது. கண்ணியமானவர்களே, குர்பான் என்று சொன்னாலே கருப என்ற வார்த்தையுடைய அர்த்தம் இந்த வணக்கத்தின் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கம் உண்டாக வேண்டும். எனவே அல்லாஹுடைய நெருக்கம் உண்டாகினால் நாம் பிறருடைய ஏச்சையோ பேச்சையோ நாம் ஒருபொழுதும் கணக்கெடுக்க மாட்டோம். எனவே சகோதரர்களே, மன தூய்மையோடு கொடுப்போம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா இலா அமாலிக்கும். அல்லாஹ் உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய அமல்களையோ அல்லாஹ் பார்ப்பதில்லை. வலாக்கின் யந்துரு இலா குலூபிக்கும், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களை தான் பார்க்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, எவ்வளவு பெரிய அமல் செய்கிறார் என்று பார்ப்பதில்லை, அஞ்சு லட்சம் ரூபாய் செலவழித்து ஒரு ஆஸ்திரேலியன் மாடு கொடுக்கிறார் அல்லது ஆஸ்திரேலியன் ஆடு கொடுக்கிறார் என்பதை அல்லாஹ் ஒரு பொழுதும் பார்க்க மாட்டான். அல்லாஹுடைய நிறுவையில் சகோதரர்களே, பாரம், அந்த அமலுடைய பாரத்தை தான் அல்லாஹ் நிறுக்கிறான். அதுதான் மன தூய்மையாக இருக்கிறது என்பதையும் மார்க்க அறிஞர்கள் எங்களுக்கு அழகாக விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, இதை அல்லாஹுக்காக வேண்டி நாம் நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது, இந்த உதுஹியா பிராணியோடு அதை வாங்கக்கூடிய பணத்தில் வேறு எந்த தலையீடும் இருக்கக்கூடாது. அப்படி என்றால் ஹராமானவைகள் இங்கு நுழையக்கூடாது. கடன் எடுத்து அல்லது வட்டியோடு சம்பந்தப்பட்ட அல்லது அபகரிக்கப்பட்ட பணம், இவைகளின் மூலமாக இந்த உதுஹியா சம்பந்தப்படவே கூடாது. அப்படி வாங்கினால் உதுஹியாவுடைய அந்த பிரதிபலனை நாம் இழந்து விடுவோம். கண்ணியமானவர்களே, நான்காவதாக எழுதுகின்றார்கள், உதுஹியா கொடுக்கக்கூடியவர் துல்ஹிஜ்ஜா மாதம் பிறை கண்டதிலிருந்து அவர் தன்னுடைய பிராணியை அறுத்து பலியிடும் வரைக்கும் தன்னுடைய நகங்களையோ தன்னுடைய முடிகளையோ உடம்பில் எந்த பகுதியில் எந்த முடியாக இருந்தாலும் அவர் களையக்கூடாது. கண்ணியமானவர்களே, நாம் சிலர் யோசிக்கலாம், ஏன் மார்க்கம் இப்படியாப்பட்ட ஒரு விடயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது? பத்து நாள் கிட்டத்தட்ட முடிவெட்டவும் கூடாது, நகம் களையவும் கூடாது. ஏன் இப்படி ஒரு சட்டம்? இமாம் பைதாவி அலைஹிர் ரஹ்மா ஒரு விளக்கத்தை எழுதுகின்றார்கள். உண்மையில் ஒரு ஆச்சரியமான ஒரு விளக்கம். ஏன் தெரியுமா எழுதுகின்றார்கள்? கி அதாவது குர்பானியுடைய தினத்தில் ஒட்டகத்தோ ஒட்டகமோ ஆடோ மாடோ இவைகளில் எந்த அளவுக்கு முடிகள் இருக்கிறதோ அந்த முடிகளுடைய அளவும் இந்த மனிதனுடைய உடம்பிலே எந்த அளவுக்கு முடிகள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நன்மையை கொள்ளையடித்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது என்று இதனுடைய நுணுக்கத்தை பற்றி எழுதும் பொழுது அதாவது ஹிக்மத்து ஹிக்மத்து ஹாதிஹில் உதுஹியா, இந்த உதுஹியாவுடைய நுணுக்கம் என்ற பெயரிலே எடுத்தெழுதுகின்றார்கள். எனவே சகோதரர்களே, எந்த பகுதியை எடுத்தாலும் நன்மைகளை அழகாக சம்பாதித்துக் கொள்ளலாம். இரண்டாவது ஒரு பகுதி இருக்கிறது, உதுஹியாவோடு பிராணியோடு சம்பந்தப்பட்டது. கண்ணியமான சகோதரர்களே, இதில் முதலாவது எழுதுகின்றார்கள், அந்த கூனல் உதுஹியா இந்த உதுஹியா பிராணி முக்கியமாக ஒட்டகம் அல்லது மாடு அல்லது ஆடு. ஆட்டில் ரெண்டு வகை, ஒன்று செம்மறி ஆடு அல்லது நாம் சாதாரணமாக வளர்க்கக்கூடிய இந்த ஆடு. இந்த ஆடு, இந்த மாடு, ஒட்டகம் இவைகளில் தான் குர்பானுடைய இந்த கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டும். இது அல்லாத ஏனைய பிராணிகள் இருந்தாலும் நிறைவேற்றினால் அது கடமையாக நிறைவேற்ற மாட்டாது. இரண்டாவது எழுதுகின்றார்கள், அன் தபுலுகல் உதுஹியா அஸ்ஸின்னல் முஹத்தத ஷரஅன். ஷரியத்துடைய பார்வையில ஒரு வயதெல்லை இருக்கி, அந்த வயதெல்லையை அடைந்திருக்க வேண்டும். ஒட்டகமாக இருந்தால் அது ஐந்து வருடத்தை பூர்த்தியாக இருக்க வேண்டும். மாடாக இருந்தால் அது இரண்டு வருடத்தை பூர்த்தியாக இருக்க வேண்டும். அல்லது செம்மறி ஆடாக இருந்தால் அது ஆறு மாதத்தை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அது ஒரு சாதாரண நாம் வளர்க்கக்கூடிய ஆடாக இருந்தால் அது ஒரு வருடம் பூர்த்தியாகி இரண்டாவது வருடத்திலே நுழைந்த ஆடாக இருக்க வேண்டும். எனவே கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, இது இரண்டாவது விடயம். மூன்றாவது எழுதுகின்றார்கள், இந்த உதுஹியா பிராணி, எந்த உதுஹியா பிராணியை நாம் கொடுக்கிறோமோ அந்த உதுஹியா பிராணி அறுக்கப்படக்கூடிய குறிப்பான அந்த நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் தான் அவைகள் அறுக்கப்பட வேண்டும். அதில் நேரத்தை பற்றி எழுதும் பொழுது நாம் தொழுது பெருநாளுடைய தொழுகையை நிறைவேற்றியதிலிருந்து ஐயாமு தஷ்ரீக், ஐயாமு தஷ்ரீக்குடைய மூன்றாவது நாள் சூரியன் மறைவதற்கு முன்பதாக இந்த உதுஹியாவுடைய கடமையை நிறைவேற்றலாம், நிறைவேற்றுவதற்கு அனுமதி இருக்கிறது. அவசரப்பட்டு உதுஹியாவுடைய கடமையை அவசரம் என்று சொல்லி தொழுகைக்கு முன்னால் நிறைவேற்றினாலும் அதனுடைய பிரதிபலனை இழந்து விடுவோம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னமா ஹுவ லஹ்மு ஷாத்தின், அப்படி அது அறுக்கப்பட்டால் அது வெறுமனே ஒரு ஆட்டுடைய இறைச்சியாக மாறுமே தவிர உதுஹியாவுடைய கடமையாக மாற மாட்டாது. கண்ணியமான சகோதரர்களே, அதே போன்று இந்த ஐயாமு தஷ்ரீக்குக்கு பின்னால் இவைகளை நாம் நிறைவேற்றினாலும் அது உதுஹியாவுடைய கடமையாக அது நிறைவேற்ற மாட்டாது. இது மூன்றாவது. நான்காவது எழுதுகின்றார்கள், அந்த உதுஹியாவுடைய பிராணி ஹாலியதன் மினல் உயூபி வல் அம்ராத், நோய்கள் இன்னும் குறைகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த நோய்களை விட்டும் அது இல்லாமல் இருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இறைச்சை குறைக்கக்கூடிய அல்லது காது வெட்டப்பட்டிருக்கக்கூடிய அல்லது கால்கள் உடைந்த இப்படி குறையுடைய மிருகங்களாக இவைகள் இருக்கக்கூடாது.
இப்படியாப்பட்ட பிராணிகளாக, இவைகளுக்கு அப்பாற்பட்ட பிராணிகளாக இருந்தால் அவைகளை உதுஹியாவுடைய கடமையாக நிறைவேற்றலாம் என்ற கருத்தை மார்க்க அறிஞர்கள் அழகாக பட்டியலாக எங்களுக்கு எடுத்தெழுதி இருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, அன்பானவர்களே, உதுஹியாவுடைய வெளிப்பாடு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ரெண்டு எக்ஸாம், இவைகளுடைய இந்த எக்ஸாம்ல பாசாவினதுனுடைய பிரதிபலிப்பு தான் சகோதரர்களே இந்த உதுஹியாவுடைய கடமையாக இருக்கிறது. சல்லல் இப்ராஹிம்.